Hello friends, welcome to IANATA Foods. இன்னைக்கு IANATA Foodsல நம்ம பார்க்க போகிற ரெசிபி சுவையான hyderabadibagararice. வாங்க ரெசிபிக்குள்ளார போகலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கர் ஹீட் ஆகட்டும். இப்போ ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இது எண்ணெய் விட்டு செய்யலாம், ஆனால் நெய் விட்டு செய்யும் போது ஒரு கூடுதல் சுவை கிடைக்கும். நெய் நல்லா உருகி வரட்டும். இப்போ நம்ம அந்த நெய் உருகிட்டு இருக்க நேரத்தில் ஸ்பைசஸ்லாம் எடுத்துக்கலாம். உருகிட்டு இருக்க இந்த நெய்யோட நம்ம எடுத்து வச்சிருக்க ஸ்பைசஸ் எல்லாம் விட்டுக்கலாம். ஒரு பிரியாணி இலை, ஒரு ஸ்டார் அனீஸ், பத்து மிளகு, நாலு ஏலக்காய், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு பட்டை, அஞ்சு கிராம்பு. இது எல்லாத்தையும் காஞ்சிட்டு இருக்க இந்த நெய்யில் விட்டு வதக்கி கொடுத்துக்கலாம். அடுப்பு ஸ்லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். இப்போ நம்ம ஸ்பைசஸ் எல்லாத்தையும் நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். நம்ம விட்டுருக்க ஸ்பைசஸ் எதுவும் கரைஞ்சிடாமல் பார்த்துக்கலாம். இப்போ இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அடுப்பு ஸ்லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், இல்லைனா கரைஞ்சி போயிடும். வதக்கி கொடுத்துக்கலாம். இதோட நம்ம எடுத்து வச்சிருக்க மூணு பச்சை மிளகாவை விட்டுக்கலாம். பச்சை மிளகா நடுவில் ஒரு கீரல் விட்டு போட்டுக்கோங்க. அப்போதான் சாதத்தில் காரம் நல்லா இறங்கும். பச்சை மிளகாய் எண்ணெயில் வதக்கும் போது நம்ம சாதத்துக்கு சுவையும் கிடைக்கும். நீங்கள் இந்த சாதத்தை ஒரு தாட்டி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்ல சுவையோடு இருக்கும். இப்போ இதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை விட்டுக்கலாம். நான் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி விட்டுருக்கேன். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். நம்ம விட்டுருக்க இந்த வெங்காயம் ஒரு பிங்கிஷ் கலர் வர அளவுக்கு வதக்கி கொடுத்துக்கிட்டா போதும். வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்கட்டும். இந்த ரைஸ் ரொம்ப சிம்பிளாக ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் ரொம்ப சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ரெசிபின்னு கூட சொல்லலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நீங்கள் நார்மல் ரைஸும் எடுத்துக்கலாம், பாஸ்மதி ரைஸும் எடுத்துக்கலாம். நான் நார்மல் ரைஸ் தான் எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு நார்மல் ரைஸை ரெண்டுலேருந்து மூணு தாட்டி நல்லா தண்ணியில் அலசி எடுத்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்ச இந்த ரைஸை தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு இப்போ விட்டுக்கலாம். தண்ணி ஒரு சொட்டு கூட இல்லாமல் ரைஸை இந்த கலவைகளை விட்டுக்கலாம்.
ரைஸை நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். நம்ம விட்டுருக்க இந்த ஸ்பைஸ், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகா, இதோட காரம் எல்லாமே ரைஸில் இறங்குற அளவுக்கு வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ இதோட கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி விட்டு வதக்கி கொடுத்துக்கலாம். அடுப்பு ஸ்லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், கைவிடாமல் வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போது ஒரு டம்ளர் ரைஸ்க்கு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். நான் அரிசி ஊற வச்ச தண்ணியே விட்டுக்கிறேன். பாஸ்மதி ரைஸாக இருந்ததுன்னா ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இந்த ரைஸை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் ஒரு தாட்டி செஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த டேஸ்ட் ரொம்ப பிடிச்சி போயிடும். நம்ம வீட்டில் வெஜிடபிள்ஸ் இல்லாத நேரத்தில் இல்லை திடீர்னு கெஸ்ட்டு யாராவது வந்துட்டாங்கன்னா கூட சட்டுன்னு குயிக்காக வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு நம்ம ஃபாஸ்ட்டாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ ஒரு கொதி வந்த உடனே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா விட்டுக்கலாம். இப்போ அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நல்ல ஒரு கொதி வரட்டும். நல்ல ஒரு கொதி வந்துருச்சு. இப்போது நம்ம காரம், உப்பு இதெல்லாமே டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். காரம் உங்களுக்கு கம்மியாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு பச்சை மிளகாய் எக்ஸ்ட்ரா விட்டுக்கலாம். நான் எனக்கு காரம், உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கிறேன். கரெக்டாக இருக்குது. எனக்கு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. நல்ல ஒரு கொதி வரணும். நம்ம விட்டுருக்க அரிசி எல்லாமே மேலே மிதந்து வர அளவுக்கு நல்ல ஒரு கொதி வரணும். இப்போ குக்கரை லிட் லிட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு விசில் விட்டுக்கலாம். அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்ல ஒரு கொதி வந்து ஒரு விசில் வரட்டும். ஒரு விசில் வந்தோடனே அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வச்சு ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் செகண்ட் விசில் வந்துடும். வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஸ்டீம் அடங்குற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். உங்களோட ரைஸு குக்கருக்கு தகுந்தாப்புல நீங்கள் விசில் பார்த்துக்கோங்க. நான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணிவிட்டு லிட்டை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். எனக்கு ஸ்டீம் எல்லாம் அடங்கிடுச்சு. மெதுவாக ரைஸ் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், பாருங்க, நம்மளோட சுவையான hyderabadibagararice ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த ரைஸை நான் கிளறி காட்டுறேன். பாருங்க, ஒன்றோட ஒன்று ஒட்டவே இல்லை, உதிரி உதிரியாக வந்திருக்கு. நம்ம நெய்க்கு பதிலாக எண்ணெயும் சேர்க்கலாம். ஆனால் நெய் சேர்த்தோன்னா ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இந்த ரைஸ்க்கு நெய் தான் மெயின் ஃப்ளேவரே. இந்த ரைஸோட ஸ்டைலே பார்த்தீங்கன்னா நெய், ஸ்பைசஸ், மிளகா, அவ்வளோதான். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இவ்வளோ தான் யூஸ் பண்ணுறது.
ஒரு மசாலா கலவைகள் கலந்த சாதம்னு சொல்லலாம். உங்களுக்கு ஒரு ரைஸ் நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், வெந்திருக்கு. நம்ம ரொம்ப அதிகமான மசாலாக்கள் எதுவுமே இதில் நம்ம ஆட் பண்ணலை. ரொம்ப வீட்டில் இருக்க கம்மியான பொருட்கள் வச்சு ரொம்ப ஷார்ட் டைமில் இது நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். நான் அந்த ரைஸை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். பாருங்கள், நான் எடுத்து வைக்கும் போது உங்களுக்கே தெரியும் ரைஸ் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக இருக்குது. இந்த ரைஸ் நல்லா சூடாக சர்வ் பண்ணிடலாம். இந்த ரைஸோட நம்ம ஒரு சிக்கன் கறியோ மட்டன் கறியோ இல்லை வெஜிடேரியனாக இருந்தால் ஒரு நல்ல வெஜிடபிள் குருமா, ரைத்தா இதோட சர்வ் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் அடிக்கடி இந்த ரெசிபியை செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க. நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ஈஸியான ரெசிபி. நீங்கள் எங்கள் ரெசிபியை பாருங்கள், பார்த்து ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மீண்டும் உங்களை அடுத்த ரெசிபியில் மீட் பண்ணும் வரை பாய், டேக் கேர்.